பாரதத்தின் புனிதமான பூமியில் அவதரித்த பரபிரம்மம், யோகிகளும் முனிவர்களும் விரும்பும் தெய்வீக ராகம். இது உங்களுக்காக ஸ்ரீ கிருஷ்ணர் வாழ்க்கை, லீலைகள், பக்தி மற்றும் அவதார ரகசியங்கள். உங்கள் மனதையும் ஆன்மாவையும் தொட்டு பார்க்கும் இந்த ஆன்மீக பயணத்தில் நாம் தொடர்ந்து வரப்போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். பக்தியும் ஞானமும் நிரம்பும் இந்த பயணம் உங்கள் இதயத்தில் இடம் பிடிக்கும். அனைவருக்கும் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. பூமி தன் பீடையை சுமந்து அழுது கொண்டிருந்தாள். அவளது மேல் மிகுந்த பாவிகள், அசுர சக்திகள், அநீதி சக்கரங்கள் வலுப்பெற்று வந்தன. தர்மம் அழிந்து ஆதர்மம் வளர்ந்து கொண்டிருந்தது. மன்னர்களாகப் பிறந்த அசுரர்கள் கம்சன், ஜராசந்தன், சிசுபாலன் போன்றவர்கள் பூமியை ஆக்கிரமித்து ஆணவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தனர். இந்தச் சூழ்நிலையில் பூமாதேவி ஒரு அழகான காளியாக உருவெடுத்து விண்ணுலகில் உள்ள பிரம்மா, இந்திரன், சிவன் மற்ற தெய்வங்களை தேடி சென்று தன்னுடைய துயரங்களை தெரிவித்தாள். என் மீது அதிகமான அநீதிவாதிகள் ஆட்சி செலுத்துகிறார்கள். தர்மம் தரையில் விழுந்துவிட்டது. என் மீது பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தயவு செய்து பரமாத்மாவின் தயையை வேண்டுங்கள் என்றாள் பூமி. இதை கேட்ட பிரம்மா தேவர்கள் மற்றும் பூமாதேவியை அழைத்து க்ஷீரசாகரத்தில் உள்ள பகவான் நாராயணனின் தியானம் செய்யச் சொல்கிறார். பிரார்த்தனைகளால் நாராயணன் தோன்றுகிறார். பகவான் விஷ்ணு கூறுகிறார், தாயே, நீ கவலைப்பட வேண்டாம். தர்மத்தை நிலைநிறுத்தவும் அநீதியை அழிக்கவும் என் பக்தர்களை காக்கவும் நான் மிக விரைவில் பூமியில் அவதாரம் எடுப்பேன். என் அம்சமாக என் சக்திகள் முன்பே பிறந்து உள்ளார்கள். அதேபோல அதிசக்தியான சக்திகள் யதுகுலத்தில் அவதரிக்கிறார்கள். ஆதிசேஷன், பாலராமராக தேவிகள், யோகினிகள், விஷ்ணு அம்சங்கள் பலரும் மனித வடிவில் பிறக்கத் தொடங்குகிறார்கள். இப்படியே பூமி தயாராகிறது ஒரு மாபெரும் தெய்வீக அவதாரத்திற்காக. மதுரா நகரத்தில் ஆட்சி செய்த மன்னன் உக்ரசேனன் தர்மவான், நியாயமானவர். ஆனால் அவனுடைய மகன் கம்சன் கொடுங்கோலின் உருவாக இருந்தான். தந்தையை சிங்காசனத்தில் இருந்து வீழ்த்தி தானே அரியணையை பிடித்தான். பகை, ஆணவம், தர்மவிரோதம் என அனைத்தையும் தன்னுள் கொண்டு வந்தான். கம்சனின் சகோதரி தேவகி மகானாகிய வசுதேவரை திருமணம் செய்து கொள்ளும் போது மகிழ்ச்சியுடன் இவர்களை அழைத்து சென்று கொண்டிருந்தான். அந்த தருணத்தில் ஒரு வானொலி தோன்றியது. கம்சா, நீ இவளது எட்டாவது குழந்தையால் அழிக்கப்படுவாய். அவசரப்பட்ட கம்சன் தேவகியை கத்தியால் கொல்ல முயன்றான். வாசுதேவர் தன்னை யாசகனாக மாற்றி கூறினான், இவளை உயிருடன் விட்டுவை, பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் உனக்கு ஒப்படைத்து விடுகிறேன். கம்சன் சம்மதித்தான். தேவகி வசுதேவர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். பிறந்த ஒவ்வொரு குழந்தையும் கம்சனால் கொல்லப்பட்டார். சக்திகள் நிலை பெற்றன. பூமி தயாராகியது.
வைகுண்டத்தில் பகவான் விஷ்ணு தன் சங்கம், சக்கரம், பத்மம், கேதுவுடன் ஜொலித்து கொண்டு பூமிக்கு குதித்தார். பௌர்ணமி கடந்த பிறகு வரும் ரோஹிணி நட்சத்திரத்திலும் ஆவணி மாதத்திலும் அஷ்டமி இரவில் மழை பொழிந்து கொண்டிருந்தது. சிறைச்சாலை முழுவதும் வெளிச்சம் பரவியது. தேவகி ஒரு தெய்வீக சிந்தனையுடன் கிருஷ்ணனை பெற்றார். அவனுடைய உடல் கருஞ்சிறுத்தை போல், நெற்றியில் கலாப புள்ளி, முகத்தில் சந்திரனின் சாயல், கைகளில் சங்கம், புயங்களில் சக்கரம். பகவான் நாராயணனே. இப்போது வசுதேவருக்கு ஒரு உள்குரல், இவனை உடனடியாக நந்தகோபரின் வீட்டில் உள்ள யசோதைக்கு எடுத்துச் செல். அவருடைய மகளை எடுத்து வந்து இங்கே வைக்க வேண்டும். அமைந்திருந்த சிறை கதவுகள் திறந்துவிட்டன. சுழல் காட்டும் கடும் மழையையும் பொருட்படுத்தாமல் வாசுதேவர் குழந்தையை மேல் எடுத்து யமுனா நதியை கடந்து கோகுலத்திற்கு பயணிக்கிறார். மழை பொழிந்து கொண்டிருக்க ஆதிசேஷன் தன்னை மேலாக குடை போல விரித்து கிருஷ்ணரை பாதுகாக்கிறான். அப்போது யசோதைக்கும் ஒரு பெண் குழந்தை பிறக்கிறாள். வாசுதேவர் கிருஷ்ணனை அவளிடமாய் வைக்கிறார். மகளை கைப்பிடியில் எடுத்து மீண்டும் சிறைக்கு திரும்புகிறார். அடுத்த நாள் காலை கம்சன் அந்த குழந்தையை எடுத்து தரையில் எறிய முயற்சிக்கிறான். அந்த குழந்தை வானில் உயர்ந்து மாயா தேவியாகி, உனது எதிரி பிறந்துவிட்டான் கம்சா, தேடுவாயாக என்று சொல்லி மறைந்து விடுகிறாள். கோகுலம் ஒரு சிறிய பசுமை நிறைந்த கிராமம். அங்கு வசிக்கின்றனர் நந்தகோபர் மற்றும் யசோதை. தங்கள் வீட்டில் பிறந்த அழகான குழந்தையை பார்த்து மக்கள் வெறியடைந்தார்கள். இது சாதாரண குழந்தையில்லை என்ற எண்ணம் அனைவரின் உள்ளத்தையும் நுழைந்தது. மூன்றே நாட்கள் பிறந்த கிருஷ்ணனை பூதனா என்ற அசுரி அழிக்க வருகிறாள். அவள் அழகான பெண் உருவத்தில் வந்து பாலூட்டும் தாயாகவே நடிக்கிறாள். ஆனால் அவளது மார்பில் மருந்து தீண்டும் விஷம் பூசப்பட்டிருக்கும். பால்ய கிருஷ்ணர் அவள் மார்பில் பசியுடன் சுழற்றுகிறான். விஷத்தை மட்டும் சுவைத்துக் கொண்டு அவளது உயிரையும் எடுத்து விடுகிறான். பூதனா தன் உண்மை உருவமான அசுர உருவத்தில், வானளாவிய பயங்கர உருவத்தில் வீழ்கிறாள். அவ்வளவுதான். கிராமமெங்கும் அச்சம். ஆனால் கிருஷ்ணன் சிரித்துக் கொண்டிருக்கிறான். ஒரு திருவிழா அன்று கிருஷ்ணர் சிறு பள்ளியில் படுத்திருக்கிறான். அதற்கு மேல் ஒரு பழைய வண்டி நின்றிருக்கிறது. சகடாசுரன் என்னும் அசுரன் அந்த வண்டிக்குள் புகுந்து குழந்தையை அழிக்க திட்டமிடுகிறான். அதே நேரத்தில் கிருஷ்ணன் தனது சிறு காலை உயர்த்து ஒரே ஒரு கால் நழுவிப்பில் அந்த வண்டியை உருண்டையாக தரையில் தள்ளி உடைத்து விடுகிறான். அசுரன் அழிக்கப்படுகிறான். ஒரு நாள் கிருஷ்ணர் உரலில் கட்டப்பட்டு வீட்டின் வெளியில் இருக்கிறார். அங்கிருந்த இரண்டு பெரிய மரங்கள் உண்மையில் அவை குபேரனின் பழி பெற்ற குழந்தைகள்.
கிருஷ்ணர் உரலுடன் சென்றபோது அந்த மரங்களுக்கு இடையில் சென்றான். மரங்கள் இடிந்து இரண்டு தெய்வீக உருவங்கள் வெளிப்பட்டு கிருஷ்ணரை வணங்கி முக்தி பெற்று வானத்திற்கு செல்வதைக் காண்கிறோம். கிருஷ்ணர் வளரத் தொடங்கினால் வெண்ணெய் திருடும் பழக்கம் ஆரம்பிக்கிறான். அவரது சிறு கை வெண்ணெய் பாண்டத்தில் எப்போதும் சிக்கிவிடும். மக்கள் அனைவரும் யசோதையை வந்து புகார் செய்கிறார்கள். உங்கள் பையன் வீடெல்லாம் திரிந்து வெண்ணெய் திருடுகிறான். யசோதையின் கோபம் அதிகமாகி ஒரு நாள் கிருஷ்ணரை கட்டி வைத்து கட்டிக்கோட்டியில் அடிக்க முயற்சி செய்கிறாள். அந்த தருணம் கிருஷ்ணரின் மெய்வலி பார்வை யசோதையின் உள்ளத்தை உருக்கும். அவள் நெய்யும் கண்ணீர் வடிக்கிறாள். அன்பும் கோபமும் கலந்த மாதா புத்திர பாசம். யமுனை நதியில் ஒரு நாகராஜா காளியன் விருந்தாடிக் கொண்டிருக்கிறான். அவன் விஷத்தில் நதியில் மாசு, பசுக்கள், மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். கிருஷ்ணர் சிறு வயதிலும் அந்த நதிக்குள் குதிக்கிறார். நாகனுடன் யுத்தம் நடத்துகிறார். நாகத்தின் பாம்பு தலைகளின் மேல் கிருஷ்ணர் பாடல் ஓசையில் நடனம் செய்கிறார். அவன் தண்டனை பெற்ற பின் காளியன் தனது பத்னிகளுடன் வணங்கி நாகலோகத்திற்கு செல்கிறான். யமுனை மீண்டும் புனிதமாகிறது. கிருஷ்ணர் வளர்ந்த பிறகு அவர் பல விஷயங்களை சமுதாயத்தில் எதிர்த்து பேசத் தொடங்குகிறார். அதுபோல் ஒரு நாள் கோகுலத்தில் மக்கள் அனைவரும் இந்திர பகவானுக்கான பூஜைக்கு தயாராகிக் கொண்டிருந்தனர். ஏன் இந்திரனுக்கு பூஜை செய்கிறீர்கள்? அவர் மழை தருகிறார், பசுக்கள் பசுமை தருகின்றன என்பதற்காகவா? அவர் சொல்கிறார், நாம் பசுக்கள் மேயும் கோவர்த்தன மலைக்கு நன்றி கூற வேண்டும். அந்த மலைதான் நமக்கு உணவு, பாதுகாப்பு, பசுமை எல்லாம் தருகிறது. கிருஷ்ணரின் வாக்கியத்தில் உண்மை இருந்தது. மக்கள் அனைவரும் அவரை ஒட்டி இந்திர பூஜையை நிறுத்தி கோவர்த்தன் மலையை பூஜிக்கிறார்கள். வெறும் பூஜை மட்டுமல்ல, பெரிய பெருவிழாவாக பண்டிகை நடத்துகிறார்கள். இந்திரனுக்கு இது தெரிய வந்ததும் அவன் ஆத்திரத்தில் பொங்கி எழுகிறார். நான் தெய்வம், நான் பெய்யும் மழையால் தான் உலகம் வாழ்கிறது. இந்த சிறு பசுக்களும் அவர்களை வழிநடத்தும் ஒரு சிறுவனும் என்னை ஏமாற்றுகிறார்களா? அவன் அனுப்புகிறான். கடும் மழை, புயல், மின்னல், இடியுடன் கூடிய நீர்ப்பெருக்கு. மழை கொட்டுகிறது. பசுக்கள், மக்கள் தங்கள் வீட்டை கைவிட்டு ஓடுகிறார்கள். கிருஷ்ணர் அப்போதே கோவர்த்தன் மலையின் அருகே சென்று தன் சிறு விரலில் அந்த மலையை தூக்குகிறார். அவர் ஒரு பெரிய குடை போல் அந்த மலையை தூக்கி மக்கள் அனைவரையும் கீழ் அழைக்கிறார். ஏழு நாட்கள் மழை தூறியது, மலை வளைந்தது. ஆனால் கிருஷ்ணர் அசைக்கவே இல்லை.
இந்திரன் முடிவில் உணர்கிறார், அவன் எதிர்த்தது ஒரு சிறுவனை அல்ல, பகவான் நாராயணனையே. அவன் கீழிறங்கி கிருஷ்ணரை வணங்குகிறான். நீதான் எல்லாம் பரிபூரணமான பரமாத்மா, என்னுடைய அகங்காரம் மன்னிக்க. அவன் ஐராவதத்துடன் வணங்கி விலகுகிறான். மக்கள் ஆரவாரித்து கூச்சலிடுகிறார்கள், கோவிந்தா, கோவர்த்தனத்தை தூக்கியவன் எங்கள் காவலன். இவ்வாறு கிருஷ்ணர் வெறும் பசுமை சிறுவனல்ல, ஒரு உலகத்தை காத்த தேவன் எனும் உண்மை மக்கள் உள்ளத்தில் பதியத் தொடங்குகிறது. கோகுலத்தில் கிருஷ்ணரின் அழகு, சாஞ்சாரம், இசை, வீணை போன்ற பண்புகள் மட்டுமில்லாமல் அவரது அன்பும் ஆன்மீக ஈர்ப்பும் கோபிகைகளின் உள்ளங்களை மெதுவாக கொண்டாடத் தொடங்கியது. அவர் ஒரு மனிதனில்லை, அவர் ஒரு தெய்வம். அவர் ஒரு பரமாத்மா. இரவும் பகலுமாக அவரை எண்ணிக்கொண்டிருப்பது கோபிகைகளின் வாழ்க்கை. வெள்ளை நிலா வானத்தில் தங்கச் சாயல் கொண்ட யமுனையின் ஓரம் மந்தமாய் வீசிய காற்றும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தரை. அந்த இரவில் கிருஷ்ணர் தம் வேணுவை, குழலோசை இசைக்கிறார். அந்த ஒலி பசுக்கள் கசந்து நிற்கும், பூக்கள் மலராமல் காத்திருக்கும், மனிதர்கள் கூட தம் செயல்களை மறந்து நிற்கும் அந்த அளவுக்கு மேன்மை வாய்ந்தது. இசையை கேட்ட கோபிகைகள் தங்களுடைய வேலைகளையும் குடும்பத்தையும் மறந்து நாம் கிருஷ்ணனோடு இரவை கழிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஓடுகிறார்கள். ஒருவர் பால் கொட்டிக்கொண்டு, ஒருவர் முடி கசிந்து, ஒருவர் ஒரு பாதி புடவையுடன் அவரவர் தன்மையை மறந்து பரமாத்மா அழைக்கும் வழி செல்கிறார்கள். யமுனை கரையில் கிருஷ்ணர் ஒவ்வொரு கோபிகைக்கும் தனியாக தோன்றி ஒவ்வொருவருடனும் நடனம் செய்கிறார். அது ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் கிருஷ்ணரே தனிப்பட்டவர் என்று தோன்றுகிறது. இது ஒரு மாயை அல்ல, இது பகவானின் மாயாதீத சக்தி. அந்த நடனம் ஆன்மீகம், பரமபதி, ஈகை, பக்தி, அன்பு, அனுபவம் ஆகியவற்றின் கலவையாக இருந்தது. நாம் தேவனை வெளியே தேடவில்லை, அவர் எப்போதும் நம் உள்ளத்தில் இருந்தார். அவர் நம் சுவாசமும் ஆன்மாவும். பாகவத புராணத்தில் ராசலீலை ஒரு ஆன்மீக கலை, பரமாத்மாவுடன் ஜீவாத்மாவின் சங்கமம் என எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இது சுயத்தை இழக்கும் நிலை, பக்தி யோகத்தின் உச்சநிலை. அவர் எல்லோருடனும் நடனமாடி அனைவருக்கும் தத்தமிடத்தில் இருந்தபோதும் அவர் தனக்கு ஒருவர் இல்லை என்கிற உணர்வுடன் நான் உங்களை மட்டுமே நேசிக்கிறேன் என ஒவ்வொரு கோபிகைக்கும் உணரச் செய்கிறார். கோகுலத்தில் கிருஷ்ணரின் வலி, லீலை, பக்தி அனைத்தும் பரவலாகத் தெரிந்திருந்தாலும் மதுராவில் அரசனை பிழைத்த கதை மட்டும் முடியாத போக்கில் சென்று கொண்டிருந்தது. கம்சன் பகவானால் தான் அழிக்கப்படுவான் எனும் தனியொரு கோபத்துடன் ஒவ்வொரு முயற்சியிலும் கிருஷ்ணனை அழிக்கத் திட்டமிடுகிறான். ஒரு நாள் கம்சன் ஒரு பெரிய விழா ஏற்பாடு செய்கிறான், பெரிய மல்ல யுத்தம் நடத்துவதாக. அதற்காக நந்த கோபரையும் கிருஷ்ணர் பலராமரையும் அழைக்கச் செய்கிறான். உண்மையில் இது சதி. அவர்களை அழைத்து யுத்தத்தில் கொல்லுதல், மதுராவில் வீழ்த்தி விடுதல், அவன் நோக்கம் இதுதான். தம் தந்தை நந்தகோபருடன் இருவர் மதுராவிற்கு செல்வதற்கு தயாராகிறார்கள். அவர்கள் நகரத்துக்குள் நுழையும் தருணம் மக்கள் அனைவரும் அதிசயிக்கும் தருணம். அவர்கள் மனிதரா, தேவதையா? இவர்கள்தான் பசுமை கிராமத்திலிருந்து வந்த சிறுவர்களா? மதுரா நகரமே விழித்துப் பார்க்கிறது. நகரத்தின் வாயிலில் கம்சன் வைத்திருந்தான் ஒரு பயங்கர யானையை, கூவலய பீடம். அது இருவரையும் வீழ்த்த வேண்டும் என்பதற்காக. ஆனால் கிருஷ்ணர் தைரியமாக அந்த யானையை எதிர்த்து அதன் தந்தங்களை பிடித்து தூக்கி அதனை தரையில் எறிந்து அழிக்கிறார். பின்னர் யுத்த அரங்கத்தில் சந்திர மற்றும் முஷ்டிகன் என்னும் பிரபல மல்லர்களுடன் கிருஷ்ணர் மற்றும் பலராமர் போரிடுகிறார்கள். ஒரே சில நிமிடங்களில் அவர்களை தரையில் வீழ்த்தி வெற்றி பெறுகிறார்கள். அதை பார்த்த கம்சன் அவசரமாக காவலர்களை அனுப்ப கிருஷ்ணனை கொல்லும் முயற்சி செய்கிறான். ஆனால் கிருஷ்ணர் அவர்களை வீழ்த்தி அரியணை மீது பாய்ந்து கம்சனை கீழே இழுத்து தரையில் வீசுகிறார். அவன் அழிக்கப்படுகிறான். அதைத் தொடர்ந்து கிருஷ்ணரும் பலராமரும் சிறையில் அடைக்கப்பட்ட தம் தந்தை தாயை விடுவிக்கிறார்கள். அவர்கள் காலில் விழுகிறார்கள். நாங்கள் உங்கள் மகன்கள்தான். நீங்கள் தவம் செய்தீர்கள், அதனால் நாங்கள் பிறந்தோம். மதுரா நகரம் புதிதாக தர்மத்தின் ஒளியில் பிரகாசிக்கிறது. கம்சனை வீழ்த்திய பின் உக்ரசேனனை மீண்டும் அரசனாக நிறுவுகிறார் கிருஷ்ணர். தர்மமான ஆட்சி மீண்டும் நகரத்தில் நிலை பெறுகிறது. மதுராவில் கம்சனை வீழ்த்திய கிருஷ்ணரும் பலராமருமாகிய யாதவர்களின் குலநாயகர்கள் மக்கள் மதிப்பையும் மகிழ்ச்சியையும் பெற்றனர். ஆனால் மதுரா நகரம் அசுரர்களால் தொடர்ந்து தாக்கப்படுவதால் மக்கள் அஞ்சமடைந்தனர். அதனால்தான் பகவான் கிருஷ்ணர் தனது யோக சக்தியால் மேற்கு கடற்கரையின் மீது கடலுக்குள்ளே ஒரு புதிய நகரம் உருவாக்குகிறார். அந்த நகரம்தான் துவாரகாபுரம். கடலால் சூழப்பட்ட அழகுமிக்க பாதுகாப்பான நகரம். இதுவே யாதவர்களின் புதிய மாநிலம். இங்கு யாரும் பயப்பட வேண்டியதில்லை. யாரும் கொடுங்கோலத்தால் வேதனைப்பட முடியாது. துவாரம் பிளஸ் புரம் ஏஷ் துவாரகாபுரம், தெய்வத்திற்கு செல்லும் வாசல் என்று பொருள். விதர்ப நாட்டு மன்னனின் மகள் ருக்மிணி அவள் முழு மனதாலும் கிருஷ்ணரை மட்டுமே நேசித்தாள். ஆனால் அவளுடைய சகோதரன் ருக்மி அவளை சிசுபாலனுடன் திருமணம் செய்ய திட்டமிடுகிறான். அதை அறிந்த ருக்மிணி கிருஷ்ணரிடம் ஒரு பத்திரிகை அனுப்புகிறாள். நீ வந்து கொண்டு என்னை கடத்தி திருமணம் செய்து கொள், இல்லையெனில் நான் உயிரைத் துறக்கிறேன். கிருஷ்ணர் சுறுசுறுப்பாக அவளது நாட்டு நடுவே செல்கிறார். கோவிந்தா என அழைக்கும் அவளது அழைப்பிற்கு ஓடுகிறான். திருமண இடத்திற்கு முன்னரே அவளை கடத்தி தனது தேரில் ஏற்றி யுத்த வீரர்கள் எல்லோரையும் வீழ்த்தி துவாரகாபுரத்திற்கு வருகிறார். இவ்வாறு பக்தியின் அழைப்பு கிருஷ்ணரை வலிமை காட்டச் செய்கிறது.
இது உண்மையிலேயே பாகவத புராணத்தில் உள்ள ஒரு வரலாறு. ஒரு நாள் நரகாசுரன் எனும் அசுரன் பதினாறு நூறு அரச கன்னியர்களை சிறையில் அடைத்திருந்தான். கிருஷ்ணர் அவனை அழித்து அவர்களை விடுவிக்கிறார். ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், இப்போது எங்களை உங்கள் மனைவியாக ஏற்கவில்லை என்றால் இந்த உலகம் எங்களை இழிவு பார்ப்பார்கள். பகவான் அவர்களுக்கெல்லாம் திருமணம் செய்து கொள்கிறார். ஒவ்வொருவருக்கும் தனி மாளிகை, தனி அன்பு, தனி நேரம். இது ஒரு தெய்வீக மாயை, ஒரே உயிர் பல உடல்களில் இயங்கும் நிலை. இவையெல்லாம் வெறும் வாழ்க்கையின் உறவுகளாக அல்ல. இவை அனைத்தும் பகவானின் சக்திகளும் அவருடன் இயைந்த ஆன்மாக்களும். இது பக்தியும் பரமாத்மாவின் இணைப்பு என்பதை பரிகாசமாகவே எடுத்துரைக்கிறது பாகவதம். அங்கு பக்தி, தர்மம், நலன்கள் அனைத்தும் இணைந்து வாழ்ந்தது. யாதவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். கிருஷ்ணர் அரசனும் அல்ல, ஆனாலும் அனைத்து அரசன்களுக்கும் ஆணையிடும் பரம்பொருள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான பகுதியாக உள்ளது பாண்டவர்களுடன் கொண்ட உறவு, நட்பு மற்றும் ஆதரவு. இது வெறும் நெருக்கமான உறவல்ல, தர்மத்திற்காக பகவானே நேரடியாக அரங்கத்திற்குள் வந்த தருணம். பாண்டவர்கள் யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகதேவன் அவர்கள் தர்மத்தில் நிலைத்தவர்கள். ஆனால் துரியோதனனால் பாரிய துன்பங்களை அனுபவிக்க வேண்டியவர்கள். பகவான் கிருஷ்ணர் அவர்களை தொடர்ந்து ஆதரித்தவர், தர்மம் தரையில் விழாதபடி காத்தவர். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உயிர் தோழன். அவருடைய எல்லா சந்தேகங்களுக்கும் பதில் கூறியவர் கிருஷ்ணர். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் சாரதியாக இருக்க விரும்பினார். இது அவரது நம்ர பக்தியின் உச்சக்கட்டம். பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் இடையே நடந்தது மாபெரும் யுத்தம். அந்த யுத்தத்தில் பாண்டவர்கள் தரப்பில் கிருஷ்ணர் சாரதியாக அர்ஜுனனை ரதத்தில் நடத்தும் புனித பணி ஏற்கிறார். யுத்தம் தொடங்கும் முன் அர்ஜுனன் தன் உறவுகளையும் ஆசான்களையும் பார்த்து இவர்கள் மீது வாழ் வாங்க முடியாது என்று சோர்வடைகிறான். அந்த தருணம்தான் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்தார். அதுவே பகவத்கீதை. பகவத்கீதையின் மூலப்பொருள், கர்மம் செய், ஆனால் அதற்கான பலனை எதிர்பார்க்காதே. தர்மத்திற்காக போராடு, உன் கடமையை செய்யும் பொழுது பயம் வேண்டாம். இது ஆன்மீகம், தத்துவம், யோகா, பக்தி, ஞானம் ஆகியவற்றின் தொகுப்பாகும். என்னை முழுமையாக சரணடைந்தால் நீ எந்த பாவத்தையும் செய்தாலும் நான் உன்னை முக்திக்கு கொண்டு செல்வேன். கிருஷ்ணர் தர்மத்தை நிலைநிறுத்தினார். அவர் யுத்தத்தில் ஒருவரையும் கொல்லவில்லை.
ஆனால் அனைவரையும் பாதுகாப்பதில் தன்னை அர்ப்பணித்தார். பாண்டவர்கள் ராஜ்யம் பெற்றார்கள். ஆனால் யுத்தத்தால் வந்த வேதனைகளால் அர்ஜுனன், யுதிஷ்டிரன் மனம் ஒடுங்கியது. அர்ஜுனனுக்கான கிருஷ்ணன் ஒரே சமயத்தில் தோழன், ஆசான், தெய்வம், வழிகாட்டி என பல ரீதிகளில் வாழ்ந்தார். குருக்ஷேத்திர போரில் தர்மம் வென்றது. பாண்டவர்கள் ஆட்சி செய்தனர். துவாரகாபுரம் மகிழ்ச்சியுடன் திகழ்ந்தது. ஆனால் காலத்தின் சக்கரம் எப்போதும் திருப்பம் கொடுக்கும். யாதவர்கள் வலிமை பெற்றுவிட்டனர். அவர்கள் யாரையும் பயப்படவில்லை. கிருஷ்ணர் அவர்களுடன் இருப்பது ஒரு பாதுகாப்பு என்று எண்ணினர். ஆனால் அகந்தை நுழைந்தது. ஒரு நாள் யாதவர்களில் சிலர் முனிவர்களை கலாய்த்து பரிகாசம் செய்கிறார்கள். அதற்கு முனிவர்கள் சாபம் இடுகிறார்கள். நீங்கள் ஒருவரையும் அடைய முடியாதபடி உங்களுக்குள் உங்களாலேயே அழிவீர்கள். அந்த சாபம் போலவே ஒரு நாள் யாதவர்கள் அனைவரும் ஒரு பயணத்தில் மதுவில் மயங்கி அவரவரையே தாக்கி ஒருவரை ஒருவர் அழிக்கிறார்கள். அது மகாபாரத யுத்தத்தை விட கொடிய அழிவு. பலராமரும் அதை பார்த்து தன் வாழ்க்கையிலிருந்து விலகுகிறார். ஆதிசேஷனாகத் திரும்புகிறார். கிருஷ்ணர் இவையெல்லாம் அவதார முடிவு என உணர்கிறார். தன் கடமையை முடித்துள்ளார். தர்மத்தை நிலைநிறுத்தியுள்ளார். அவர் வனாந்தரமாக புறப்படுகிறார். ஒரு மரத்தின் அடியில் விழிக்காமல் அமர்ந்திருக்கிறார். அப்போதே ஒரு வேட்டையாளர் ஜரா இறகுகள் கம்பத்தில் ஒட்ட மரத்தில் அவர் இருப்பதை மயிலாக எண்ணி அம்பு எறிகிறான். அம்பு கிருஷ்ணரின் பாதத்தில் பாய்கிறது. ஜரா ஓடி வந்து மன்னிப்பு கேட்கிறான். பகவான் சிரித்தபடியே கூறுகிறார். அம்பால் தாக்கப்பட்ட நிலையில் கிருஷ்ணர் தனது தேகத்தை விட்டு பிரபஞ்சத்தின் ஒளியாக வைகுண்டத்திற்கு திரும்புகிறார். மக்கள் ஏங்குகிறார்கள். பாண்டவர்கள் துக்கத்தில் அழுகிறார்கள். ஆனால் வானத்திலிருந்து ஒரு குரல், நான் உங்களோடு எப்போதும் இருக்கிறேன், என் பெயரை நீங்க நினைத்தால் போதும். அவர் கடந்து போனாலும் அவரது லீலைகள், பக்தி, ஸ்மைதம், உணர்வு, கீதைகள் எல்லாமும் இந்த பூமியில் என்றும் நிலைக்கும். ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு மனிதராக இல்லை. அவர் ஒரு அரசராக மட்டும் அல்ல. அவர் ஒரு அவதாரம், ஒரு பகவான், ஒரு தத்துவம், ஒரு நிலையான ஆன்மீக ஒளி. அவர் சென்றபின் கூட அவரது வார்த்தைகள், அவரது செயல்கள், அவரது சிந்தனைகள் நம் வாழ்வின் வழிகாட்டியாகவே தொடருகின்றன. பகவத்கீதையின் முப்பெரும் போதனைகள்: கர்மயோகம், உன் கடமையை செய், பலனை நினைக்காதே. பக்தி யோகம், என்னை முழுமனதுடன் நினைத்தால் நான் உன்னை விடமாட்டேன். ஞான யோகம், உண்மையை அறிவதற்கான ஞானம், அதுவே விடுதலைக்கு வழி. தன்னம்பிக்கை, உன் பகை வெளியில் இல்லை, உன் மனத்தில்தான். அகங்காரத்தை கைவிடு. நீ செய்வதெல்லாம் என் அனுமதியால். நான் இல்லாமல் ஒரு இலை கூட சுழலாது. அன்பு என் சமன்பாடு. எல்லா ஜீவனும் ஒரே ஆத்மாவின் துளிகள். குழந்தை பூதனாவை அழிக்கும் வீரத்தில் கூட சிரிப்போடு நிறைந்தவன்.
தோழன் அர்ஜுனனின் சாரதியாக நின்று ஜீவனுக்கு வழிகாட்டியவன். காதலன் கோபிகைகளின் உள்ளத்தை தன்னுள் வார்த்து கொண்ட பரமாத்மா. தெய்வம் தர்மம் நிலை நிறைய வைகுண்டத்திலிருந்து வந்தவன். அவர் சுழன்றும் சங்கு ஓசையில் இருக்கிறார். அவர் சிரிக்கும் வெண்ணெய் களவில் இருக்கிறார். அவர் கீதையின் ஓசையில் இருக்கிறார். அவர் உங்கள் இதயத்தில். நீங்கள் அவரை நினைத்த தருணத்தில். நான் உன்னை மறக்கலாம், ஆனால் நீ என்னை ஒருமுறையே மனதுடன் அழைத்தால் நான் உன்னை மறவ மாட்டேன். ஸ்ரீ கிருஷ்ணரின் வாழ்க்கை என்பது ஆசைகளுக்கு அடிமையாத வாழ்க்கை, தர்மத்திற்கு உயிரையும் அர்ப்பணிக்கக்கூடிய துணிச்சல், பக்தியிலும் சிந்தனையிலும் சமநிலையுடன் வாழும் ஆன்மீக பாதை. ஸ்ரீ கிருஷ்ணரின் வாழ்க்கை ஒரு பரமாத்மாவின் பூர்ண உருவம். அவரின் ஒவ்வொரு லீலையும் நாம் புரிந்து கொண்டால் வாழ்க்கையே பக்தி மார்க்கமாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பக்தி, அமைதி, ஆனந்தம் கொடுத்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. கமெண்ட்ல ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணான்னு எழுதி உங்கள் பக்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்து வரும் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா.